அவர்கள் சொல்லியிருந்தது ஒன்றுதான். ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ஸ்னேக் திரும்பி வருகிறான். பொய்யை துணியாக கட்டி காடுகளில் மறைந்து உயிர் வாழ தவிர்க்க முடியாத சண்டைகளை எதிர்கொள்ளும் ஒரு கதாபாத்திரம். ஆனால் இதெல்லாம் முழுமையான உண்மை இல்ல. உண்மையை மறைத்து வைத்திருக்கிறார்கள். பாக்ஸ் டெஸ்க் வரப்போகிறது. ரீமேக் கனவானது போலவே உள்ளது. ஆனால் மல்டிபிளேயர் ஆரம்ப நாளில் இருக்கவே இருக்காது. FoxHunt எனும் புதிய ஆன்லைன் மோட் என சொல்லப்பட்டது. அது முற்றிலும் தவறான ஒரு மெலிதான வாக்குறுதியாகவே உள்ளது. இது ஃபால் சீசனில் வரும் என்று சொன்னார்கள். ஆனால் தேதியும் இல்ல, டீட்டெயில்களும் இல்ல, விளக்கம் என்றே இல்ல. இது சாதாரண டிலே இல்ல, இது ஒரு எச்சரிக்கை signal. Completely original online experience என்கிறார்கள். அதன் பின்னால் என்ன இருக்கிறது? இது MetalGearOnline இல்ல. அது நம்மை போன்ற ரசிகர்கள் நினைத்து வருந்தும் அந்த உண்மையான எம்ஜிஓ அல்ல. அந்த டீம் கேம் பிளே, அந்த சுரங்க சாகசங்கள், அந்த குரல் கட்டளைகள், அந்த பழைய கார்ட்போர்ட் பாக்ஸ், இவை எதுவுமே இல்ல. இப்போது நமக்கு தரப்படுவது கம்பெனி லெவல் விளம்பர வார்த்தைகள். Camouflage, hide and seek, more than a shoot out. உண்மையில் இது கேம் பிளே இல்ல, இது ப்ரொமோ பஞ்ச் லைன்கள். இதில் இன்னொரு பெரும் நிழல் வருகிறான், ஹிடேயோ Kojima. அவரிடம் இந்த ரீமேக் விளையாடுவீர்களா என்று கேட்டால் சிரித்துவிட்டு இல்லை என்றார். அது வெறும் இல்லை இல்ல, அது ஒரு சாடும் சின்னம். அவர் தன் குழந்தையையாவது விட்டுவிட்டாரா? இல்லை, அதை யாரோ பிடுங்கிக் கொண்டு போனார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஸ்னேக் ஈட்டர் வந்தது வெடிகுண்டை போல். நம்பிக்கை, துரோகம், அடையாளம், உண்மையா பொய்யா என்பதை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு கேம். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொனாமி அதை உயிர்த்தெழுப்ப முயற்சிக்கிறார்கள். ஆனால் கதை சொல்லியவரை இல்லாமல். இது ரீமேக் அல்ல, இது ஒரு சோலையில்லாத உயிர்ப்பு காட்சி. Kojima இப்போது வேறு லெவலுக்கு போயிருக்கிறார். டெத் ஸ்ட்ராண்டிங் ஒரு சிக்கலான, மாறுபட்ட, தனியான, உணர்வுபூர்வமான அனுபவம். இவர் எதிர்காலத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறார். ஆனால் கொனாமி கடந்த காலத்தை மீண்டும் பாலிக்க முயற்சிக்கிறது. FoxHunt புது மாதிரியானது என்கிறார்கள். ஆனால் அது உண்மையிலேயே பிரமிப்பூட்டக்கூடியதா? அது ஏன் லான்ச்சில் இல்ல? ஒரு கோர் மோடு டிலே ஆகிறது என்றால் அது சரியில்ல, அது தயாராக இல்ல, அது ஸ்டேபிள் இல்ல, அல்லது அது தானாகவே நின்று விளையாட முடியாதது. இது ஒரு வரலாற்று மகா கதையின் திரும்பும் நேரம் போல இருக்கலாம். ஆனால் இது நிஜமா? இல்ல, இது ஒரு ஹாலோகிராஃப் மாதிரி உணர்வு. அந்த double zero seven style intro அற்புதம்தான். விக்ரமமான ஜங்கல், அசத்தலான கிராஃபிக்ஸ். ஆனா முக்கியமானது இல்ல. மெட்டல் கியரை மெட்டல் கியர் ஆக்கிய உணர்வு அது இல்ல. அந்த குரல் இல்ல, அந்த பார்வை இல்ல, அந்த அடுக்கடுக்கும் குறியீடுகள் இல்ல. கொஜிமாவின் தடம் நம்ம கண்ணில் தான் தெரிகிறது, ஆனால் கேமில் கிடையாது. அன்ரியல் என்ஜின் ஃபைவ்யும் டால்பி ஆட்மோஸும் உண்டு. ஆனா என்ன அர்த்தம்? எந்த கேள்விகளுக்கும் பதிலில்லாத பசுமை வடிவம் மட்டும்தான். இது Nostalgia அல்ல, இது ஒரு சாமி ஆட்டம். MetalGearSolidDelta ஒரு ரீமேக் அல்ல, இது ஒரு கேள்வி. ஒரு கிரியேட்டரை இல்லாதல் ஒரு பிராண்ட் வாழ முடியுமா? ஒரு நினைவை பொருளாக்கலாமா? நாமே நம் மனதை தன்னாலேயே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோமா?
ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, நீங்க ஒரு காதல் கடிதம் விளையாட போறீங்களா அல்லது ஒரு பிராண்டை வாங்க போறீங்களா? ஏனெனில் ஸ்னேக் திருண்டி இருக்கலாம், ஆனால் உண்மை அது போகவில்லை.